ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Tamil Amutham. வணக்கம் நண்பர்களே. நம்ம வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி, ஆனால் பலருக்கும் பயத்தை கொடுக்கிற ஒரு விஷயம், இறந்தவங்க மறுபடியும் வீட்டுக்கு வருவாங்களா? அப்படி வந்தா ஏன் வர்றாங்க? இதை பத்தி ஆன்மீகமும் ஜோதிடமும் என்ன சொல்லுது அப்படின்னு இன்னைக்கு பார்க்கலாம். பொதுவா இறந்தவங்க மறுபடியும் வீட்டுக்கு வர்றாங்கன்னு சொன்னா சிலருக்கு பயம் வருங்க. ஆனா பெரும்பாலும் இது பயப்பட வேண்டிய விஷயம் இல்லைங்க. ஆன்மீகத்துல இதுக்கு பல காரணங்கள் சொல்றாங்க. நம்ம மேல ரொம்ப பாசமா இருந்தவங்க இறந்த பிறகும் அவங்களோட ஆத்மா அந்த பாசத்துல நம்மளை சுத்தி இருக்கும். ஒரு குழந்தைக்கு அம்மா கிட்ட பாசம் இருக்கிற மாதிரி ஆத்மாவுக்கும் சில பந்தங்கள் மேல பற்று இருக்குங்க. அதனால அவங்க நம்மளை பார்க்க, நம்ம கூட இருப்பதற்கு ஆசைப்பட்டு வரலாம். இது பெரும்பாலும் நல்ல ஒரு உணர்வு தாங்க. இரண்டாவது காரணம் என்னன்னா நிறைவேறாத ஆசைகள். சில சமயம் இறந்தவங்களுக்கு இந்த உலகத்துல சில ஆசைகள், கடமைகள் நிறைவேறாம இருந்திருக்கலாம். அந்த ஆசைகள் நிறைவேறுகிற வரைக்கும் அவங்களோட ஆத்மா அந்த வீட்டை சுத்தி வரலாங்க. சில சமயம் கனவுகள்ல வந்து நமக்கு வழிகாட்டலாம். மூணாவது காரணம் பித்ரு தோஷங்க. ஜோதிட ரீதியா பார்த்தா ஒருத்தரோட ஜாதகத்தில் பித்ரு தோஷம் இருந்தா இறந்த மூதாதையர்களோட ஆத்மாக்கள் அமைதியா இல்ல அப்படின்னு அர்த்தங்க. இப்படிப்பட்ட ஆத்மாக்கள் குடும்பத்துல சில பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம். இதுக்கு அவங்களுக்கு செய்ய வேண்டிய சடங்குகள், திதிகள் சரியா செய்யாதது கூட ஒரு காரணமா இருக்கலாங்க. சரி, அவங்க நம்ம கிட்ட வர்றாங்கன்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, சில சமயம் கனவுகள்ல வந்து பேசுவாங்க. சில சமயம் அவங்க உபயோகம் பண்ண பொருளோட வாசனையோ இல்ல அவங்களோட இருப்புக்கான ஒரு உணர்வோ நமக்கு ஏற்படலாங்க. அப்படி நீங்க உணர்ந்தீங்க அப்படின்னா பயப்படாம இருக்க என்ன செய்யலாம் அப்படின்னா, அந்த மாதிரியான நேரங்கள்ல அமைதியா இருங்க. மனசுக்குள்ளேயே அவங்க கிட்ட பேசுங்க. அவங்களுக்கான பூஜை மந்திரங்கள் சொல்லுங்க. அவங்க பேர்ல ஏழைகளுக்கு தர்மம் செய்யுங்க. பித்திருக்களுக்கான சடங்குகளை முறைப்படி செய்யுங்க. குலதெய்வத்தை வேண்டிக்கோங்க. மொத்தத்துல இறந்தவங்க மறுபடியும் வீட்டுக்கு வர்றது பெரும்பாலும் பாசத்தோட வெளிப்பாடாகத்தான் இருக்கும். அவங்க அமைதியா இருக்கணும்னா நாம அவங்களுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு அதை செய்யறது தான் நல்லதுங்க. பயம் இல்லாம அன்போட அவங்களையும் நினைப்போங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.